Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips tamil tech channel. அனைவரும் அன்போடு வரவேற்குது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இ சேவை வச்சிருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான். அதாவது பார்த்தீங்கன்னா, வாரிசு சான்றிதழ் சின்னதாக ஒரு விதிமுறை திருத்தம் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாரிசு சான்றிதழை பெறுவது தொடர்பான அரசாணையில் திருமணமாகாத நபரின் இரண்டாம் நிலை வாரிசுகள் தொடர்பான விதிமுறைகளை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அந்த திருத்தம் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். கணவர் இறந்தால் அவரது மனைவி, குழந்தைகள், சட்டப்படி தத்து எடுக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் வாரிசுகள் ஆவார். சரிங்களா? ஒருவேளை கணவர் இறந்துட்டா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி, அப்புறம் பார்த்தீங்கன்னா தத்து எடுக்கப்பட்டிருந்த குழந்தைகள் இருந்தாலும் அடுத்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள், இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வாரிசுகள் ஆவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, மறுமணம் புரிந்த நபர் இறந்தால் அவரது இறந்த அல்லது விவாகரத்து பெற்ற மனைவியின் குழந்தைகள், தற்போது மனைவி குழந்தைகள், தத்து எடுக்கப்பட்ட குழந்தைகள், பெற்றோர் ஆகியோர் வாரிசுகள் ஆவார். அதாவது பார்த்தீங்கன்னா மறுமணம் புரிந்த நபர் இறந்துட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி விவாகரத்தாக இருந்தால் அவங்களோட குழந்தைகளும் இப்போ இருக்கிற மனைவியோட குழந்தைகளும் அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பெற்றோர் தான் பார்த்தீங்கன்னா வாரிசுகள் ஆவாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருமணமாகாத நபர் இறந்துட்டா அவரது பெற்றோர், உடன் பிறந்தோர் மட்டும்தான் வாரிசுகள் ஆவாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி குழந்தைகள் இறந்தால் எஞ்சிய குழந்தைகள், தத்து எடுக்கப்பட்ட குழந்தை, பெற்றோர் வாரிசுகள் ஆவார். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாரும் இறந்தாங்கன்னா எஞ்சி ஏதாவது குழந்தைகள் ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா அவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா தத்து எடுக்கப்பட்ட குழந்தை இருந்தாலும் அவங்களும் வாரிசுகள் ஆவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெற்றோரும் வாரிசுகள் ஆவாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து இன்னொரு விஷயம் என்ன முக்கியமான பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இல்லாத நிலையில் கணவன் மனைவி இருவரும் இறந்தால் அவரது பெற்றோர், உடன் பிறந்தோர் வாரிசுகள் ஆவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத வீட்டில் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இறந்துருந்தாங்கன்னா அவங்களோட பெற்றோருக்கும் உடன் பிறந்தோருக்கும் கண்டிப்பாக அது வந்து வாரிசுகள் ஆவாங்கன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வரையறை தான் பார்த்தீங்கன்னா வாரிசு சான்றிதழ் அடிப்படையாக திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து யாருக்கெல்லாம் இது வந்து தெரியல, கண்டிப்பாக அந்த ஜியோ நல்லா படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜியோ முறைப்படி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இதில் ஏதாவது தப்பு பண்ணாலும் கண்டிப்பாக வாரிசு சான்றிதழ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளை ஆகாது. சரியா? ஸோ வந்து வாரிசு சான்றிதழ் அப்ளை பண்ணும்போது எல்லா ஈஸியுமையும் கரெக்டாக நம்ம வாரிசுதாரர்கள் தான் கரெக்டாக போடுறோமா, அவங்களோட வந்து சுச்சுவேஷன் எப்படி, அவங்கள பற்றி நீங்கள் நல்லா விசாரித்து பார்க்கணும். எந்த மாதிரி முறையில் வர்றீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கரெக்டாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாரிசு சான்றிதழ் அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா நீங்கள் போடுற வாரிசு சான்றிதழ் வச்சு தான் விஏஓ வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஓகே பண்ணுவாங்க. ஸோ சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் வந்து கவனமாக வாரிசு சான்றிதழ் இந்த ஜியோ படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நல்ல நல்ல tips தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.